நமஸ்காரம் நண்பர்களே. இன்றைய பதிவில் நாம் சகலகலாவல்லி மாலை என்ற சரஸ்வதி தேவியை பற்றிய தமிழ் பாடல்களை பதிவு செய்கிறோம். இந்த சகலகலாவல்லி மாலை குமரகுருபர சுவாமிகள் அருளிச் செய்தது. கலைமகளை வேண்டி அவர் தமிழில் பாடிய பாமாலை. இதில் 10 பாடல்கள் உள்ளன. அதை நாம் இரண்டு இரண்டு பாடல்களாக விளக்கத்துடன் பதிவு செய்கிறோம். இதை பள்ளி செல்லும் சிறுவர்கள் படிக்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் இந்த சகலகலாவல்லி மாலையை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் சரஸ்வதி தேவியின் பரிபூரண அருள் கிடைத்து அவர்கள் கல்வியில் கலைகளில் வல்லவர்களாக முதல் மாணவராக தேர்ச்சி பெற சரஸ்வதி தேவி அருள் புரிவார். இதை ஒட்டி ஒரு சிறு கதையும் உண்டு. என்ன என்றால், குமரகுருபர சுவாமிகள் வடக்கே காசிக்கு சென்ற பொழுது டெல்லி பாதுஷாவாக விளங்கிய ஒரு முகமதிய மன்னனை வாதிலே வெல்ல கருதி அதற்காக அந்த மன்னனுடைய மொழியாகிய இந்துஸ்தானியை அறிந்து கொள்வதற்காக இந்த சகலகலாவல்லி மாலையை பாடினார் என்று கூறப்படுகிறது. அவர் இந்த 10 பாடல்களையும் பாடி சரஸ்வதி தேவியை வழிபட்டவுடன் அவருக்கு இந்துஸ்தானி மொழி தானாகவே வாயில் பிரவாளமாக வந்ததாம். பிறகு அந்த மன்னனுடன் பேசி வாதில் வென்று அவர் கோரிக்கையும் நிறைவேற்றி கொண்டார் என்று ஒரு குறிப்பு கூறப்பட்டுள்ளது. அதனால் இவ்வளவு அழகிய தமிழ் மொழியில் பாடப்பட்டுள்ள இந்த சகலகலாவல்லி மாலையை நாம் அனைவரும் பாராயணம் செய்து கல்வியில் கலைகளில் தேர்ச்சி பெற சரஸ்வதி தேவியின் அருளை வேண்டி பெறலாம். பாடல் எண் 1. வெண்டாமரை கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளையுள்ள தண்டாமரைக்கு தகாது கொலோ, சகமேழும் அளித்துண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. இதற்கு பொருள், தூய்மையும் வெண்மையும் கொண்ட தாமரை தவிசில் எழுந்தருளியுள்ள தாயே சரஸ்வதி தேவி, குற்றமற்ற என் உள்ளமாகிய தாமரையிலும் நீ எழுந்தருளி இருக்க வேண்டும். யான் அதற்கு தகுதியற்றவனாயினும் கருணைக்கடலாகிய நீயே அருள்பாலித்திட வேண்டும். காத்தல் பணி புரிந்திடும் திருமால் அரிதுயில் கொண்டுள்ளான். சிவனாரோ பித்தனாக காடு சென்றுள்ளார். ஆனால் படைக்கும் தொழில் கொண்ட நான்முகன் மனத்திற்கும் நாவிற்கும் மகிழ்வினை தரும் உன்னை துணையாக கொண்டு விளங்குகின்றார்.
அன்னையே சரஸ்வதி தேவியே, அடியவனுக்கு பெருமை நல்கும் கல்விச் செல்வத்தை தந்தருள்வாயே. பாடல் எண் 2. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய். பங்கயாசனத்திற்கூடும் பசும்பொற்கொடியே கனதனக்குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. இதன் பொருள், அழகான தாமரை மலரில் வீற்றிருக்கும் தாயே, பசுமையான வண்ணம் கொண்ட பொற்கொடி போன்றவளே, பெரிய கொங்கைகளாகிய மலைகளையும் ஐவகைகளாக பிரிக்கப்பட்ட கூந்தலாகிய காட்டினை சுமக்கின்ற கரும்பு போன்றவளே, அனைத்து கலைகளின் வடிவமாய் விளங்குபவளே, அறிவுடையோர் விரும்பும் சொற்சுவை பொருட்சுவைகளுடைய ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம், அதாவது வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா எனும் நான்கு வகை செய்யுள்களாலும் யான் பாடும் தொழிலில் வல்லமை பெற நல்ல அருளை தந்தருள வேண்டும்.